யாழில் காணி கேட்கும் சிங்கள மக்கள் மீண்டும் ஒரு குடியேற்ற முயற்சியா? ஸ்ரீதரன் சந்தேகம். யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் நிறைவுற்ற போதிலும் பயங்கரவாத தடை சட்டம் ஏன் நீக்கப்படவில்லை? சஜித் கேள்வி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கிய சந்தேக நபர். புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அறிமுகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் இன்று பாராளுமன்றத்தில். இலங்கை இந்திய பாலம் தேவை, ராதா எம்பி. லசந்த கொலை தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவோம், பாராளுமன்றத்தில் நீதியமைச்சர் உறுதி. இந்திய மீனவர்கள் பத்து பேரை கைது செய்த இலங்கை கடற்படை. தீவிர பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டது இலங்கை, மத்திய வங்கி ஆளுநர்.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் காணி இருந்ததாக சிங்கள மக்கள் கேட்டால் ஆக்கிரமிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணிகளை நாங்களும் கேட்போம். காணிகளுக்கு ஆவணங்களும் உள்ளன. அரசாங்கம் பெற்றுத் தருமா என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமக்கு யாழ்ப்பாணத்தில் காணி இருந்ததாகவும் அவற்றை பெற்றுத் தருமாறும் கேட்டு தென்பகுதியில் இருந்து கோரிக்கை கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பு, அனுராதபுரம், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு மற்றும் முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களின் எல்லைப் பகுதிகளில் தமிழ் மக்களின் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இந்த பிரதேசங்களில் வாழ்ந்த மக்கள் வேறு இடங்களில் இப்போதும் வாழ்கிறார்கள். தங்கள் காணிகளுக்கான ஆவணங்களை பலர் வைத்திருக்கிறார்கள். இந்த ஆவணங்களும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் காணி இருந்ததென கூறிக்கொண்டு யாரும் வர முடியாது. அப்படி நடந்தால் அதை திட்டமிட்ட குடியேற்றமாக பார்க்க முடியும். இதற்கு சிறந்த உதாரணம் நாவற்குழி சிங்கள குடியேற்றம். அங்கிருப்பவர்கள் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தில் இரவோடிரவாக வந்து இறங்கினார்கள். பின்னர் தாங்கள் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்ததாக கூறினார்கள். அரசாங்கம் அவர்களை திட்டமிட்டு யாழ்ப்பாணத்தில் குடியேற்றி அவர்களிடம் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்தமைக்கான அத்தாட்சிகள் எவையும் இல்லை. அப்படியே மீண்டும் ஒரு குடியேற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கப்படுகின்றது. நாங்கள் அறியக்கூடியதாக உள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஊடக இணைப்பாளர் ராகா இண்டிசன் என்பவர் லண்டன் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் கொழும்பில் தமிழர்கள் வாழ்கிறார்கள் தானே என கூறுகிறார். அவர் முதலில் வரலாற்றை படிக்க வேண்டும். வரலாறு தெரியாமல் பிதற்றக்கூடாது. இன்றைய அனுராதபுரம் ஒரு தமிழ் மாவட்டம். அனுராதபுரத்தில் முதல் நகர பிரா ஒரு தமிழர். நாற்பதுக்கும் மேற்பட்ட சைவ கோவில்கள் அங்கே உள்ளன. விவேகானந்தா கல்லூரி என்ற தமிழ் பாடசாலை இப்போதும் இருக்கிறது. ஆகவே வரலாறு தெரியாமல் பிதற்றக்கூடாது. இந்த அரசாங்கம் தான் மாற்றத்தை கொண்டு வரும் என ஒரு பகுதி தமிழ் மக்கள் விரும்பினார்கள். அவர்கள் தங்களுடைய மோசமான விருப்பத்தின் அறுவடையை அனுபவிக்க வேண்டிய காலம் வருகின்றது என தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தற்காலிகமாக பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டது. யுத்தம் முடிவடைந்து ஏன் இன்று வரை பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை என சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார்.
அரசியல் எதிர்கருதுகோளினதும் ஊடகங்களினதும் மக்களினதும் வாயை மூடவா பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படாமல் உள்ளது எனவும் பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் அரசு நிலைப்பாடு என்ன என அரசு தெளிவுபடுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் உறுப்பினர்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு எதிராக பாராளுமன்றத்திலும் வெளியிலும் கருத்து தெரிவித்தனர். ஆகவே பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதில் இருக்கும் தடை என்ன என்பதை அரசாங்கம் கூற வேண்டும். பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் நிலையியற் கட்டளை இருபத்தேழு இரண்டின் கீழ் நேற்று பாராளுமன்றத்தில் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பும் போது எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் அவர் தெரிவிக்கையில், பயங்கரவாத தடைச்சட்டத்தை அமுல்படுத்துவது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையும் அதனை திருத்துவதற்கு அரசாங்கம் முன்வைக்கும் மாற்றுத் தீர்வுகள் தொடர்பிலும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது கேள்வி எழுப்பினார். இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது வேண்டுகோள் விடுத்துள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுப்பு காவலில் வைப்பது தொடர்பாக அரசாங்கத்தின் கருத்து தொடர்பிலும் இந்த சட்டத்தின் கீழ் வாரண்ட் இல்லாமல் கைது செய்வது உள்ளிட்டவை குறித்தும் கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சித் தலைவர் சர்வதேச மனித உரிமைகள் நியமனங்களின்படி இதனை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு வருடக்கணக்கில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த முகமது நிலாப்தின் முகமது ரிம்சான் என்பவரை கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன முன்னிலையில் இவ்வாறு குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் கொழும்பை அண்மித்த பாதுகை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. மேற்குறித்த ரிம்சான் சிரியாவில் I S இயக்கத்தின் மூலம் ஆயுத பயிற்சி பெற்றுள்ளதாகவும் அந்த இயக்கம் பயன்படுத்தும் ரகசிய தொடர்பாடல் வழிமுறையை கையாள்வதில் பயிற்சி பெற்ற ஒருவர் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த நிலையில் இலங்கையில் I S இயக்கத்தை கட்டி எழுப்புவதற்கு நிதி மற்றும் ஏனைய பங்களிப்புகளை வழங்கியுள்ளதாக அவர் குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
புதிய அரசமைப்பை இயற்றுவதற்கு நாடாளுமன்றத்தால் வழங்கப்பட வேண்டிய முழு பங்களிப்பையும் வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். இதற்கு எதிரணிகளும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என நம்புகின்றோம் என சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜெகத் விக்ரம் ரத்ன தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பலமான ஆளுங்கட்சி உள்ளது. எனவே புதிய அரசியலமைப்பு இயற்றுவதற்குரிய வேலை திட்டத்தை முன்னெடுத்து அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தால் சட்டவாக்க சபையில் அதனை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பங்களிப்பை வழங்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். புதிய அரசியலமைப்பு அவசியம் என நாட்டு மக்களும் கருதுகின்றனர். இதற்குரிய மக்கள் ஆணையும் வழங்கப்பட்டுள்ளது. எனவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்குரிய பொறுப்பு உள்ளது. இது தொடர்பில் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். புதிய அரசியலமைப்பு இயற்றுவதற்கு எதிர்க்கட்சிகள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என நம்புகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அமல்படுத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி நடவடிக்கைகள் திட்டமிட்டபடி செயல்படும் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் வழமை போன்று கல்வி நடவடிக்கைகள் வருட ஆரம்பம் முதல் இடம்பெறும் என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் பாரிய மோசடிகளுடன் தொடர்பு பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது.
இந்த குற்றச்சாட்டை ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் சிரேஷ்ட உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான காமினி லொக்குகே முன்வைத்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதிலும் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை குவித்தவர்களின் விவரங்களை வெளியிடும் பண்டாரோ பேப்பர்ஸ் ஆவணங்களில் இலங்கை ஆளுங்கட்சியின் முக்கியஸ்தர்கள் பற்றிய விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளை வகிக்கும் நபர்களின் பெயர்கள் இந்த ஆவணத்தில் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த நபர்கள் குறித்து எதிர்வரும் வாரத்தில் தாம் அம்பலப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகிக்கும் நபர்களின் சொத்துக்கள் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு தாம் அம்பலப்படுத்த உள்ளதாக காமினி லொக்குகே தெரிவித்துள்ளார்.
சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பில் நீதியை நிலைநாட்ட உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பல்வேறு காரணிகளால் தாமதப்படுத்தப்பட்டுள்ள வழக்குகள் முறையாக விசாரிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் என நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டளை சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதி, வெளிநாட்டு செலாவணி சட்டத்தின் கீழான கட்டளைகள், கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவு முறைமைகள் சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் உட்பட பல ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ரபு ஹக்கீமினால் லசந்த விக்ரமதுங்கவின் மரணம் தொடர்பில் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
காரைநகரில் எல்லை தாண்டி மீன்பிடித்த காரணத்தினால் தமிழக மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதோடு அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
இலங்கை இந்திய மீனவ பிரச்சினை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. எல்லை தாண்டி மீன்பிடிக்கின்றமையினால் மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றமையும் அவர்களது விசைப்படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்றமையும் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் எல்லை தாண்டி மீன்பிடித்த காரணத்தினால் தமிழக மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதோடு அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகும் பறிமுதல் செய்யப்பட்டது. நாகையில் இருந்து மீன்பிடிக்க சென்றவர்களே இவ்வாறு கைதாகியுள்ளனர். காரைநகரில் கைது செய்யப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படையினர் காங்கேசன்துறை முகாமுக்கு அழைத்து சென்றுள்ளனர்.
முன்னாள் பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானி சவேந்திர சில்வாவின் அலுவலகம் உத்தியோகபூர்வமாக மூடப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக இருந்த ஜெனரல் சவேந்திர சில்வா கடந்த டிசம்பர் முப்பத்தோராம் தேதியுடன் ஓய்வு பெற்றார். பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை முற்றாக ஒழிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கும் நிலையில் இதுவரை அப்பதவிக்கு யாரும் நியமிக்கப்படவில்லை. இந்த நிலையில் சவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக பணியாற்றிய காலத்தில் பயன்படுத்திய அலுவலகம் தற்போது மூடப்பட்டுள்ளது. அங்கு பணியாற்றிய அலுவலர்கள் மற்றும் சவேந்திர சில்வாவின் பாதுகாப்புக்கு இணைக்கப்பட்டிருந்த இராணுவத்தினர் ஆகியோர் தற்போது அவரவர் பணியாற்றும் சொந்த இராணுவ ரெஜிமெண்ட்களுக்கு மீள திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர்.
இறுக்கமான கொள்கைகள் மற்றும் சகல தரப்பினரதும் கூட்டிணைந்த முயற்சி என்பனவற்றின் ஊடாக மிக தீவிர பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீட்சியடைந்துள்ளது என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
அம்மீழ்ச்சிக்கு பெரிதும் உதவிய விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் ஒரு சிறு பகுதி தவிர்ந்த ஒட்டுமொத்த கடன் மறுசீரமைப்பு செயல்முறையும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. இன்னமும் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கும் கடன் மறுசீரமைப்பின் சிறு பகுதி வெகு விரைவில் நிறைவு செய்யப்படும். இனிவரும் காலங்களில் நிலைபேறான பொருளாதார வளர்ச்சி அடைந்து கொள்வதிலேயே விசேட கவனம் செலுத்தப்படும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் அதற்கு அப்பாலுக்குமான இலங்கை மத்திய வங்கியின் கொள்கை அறிக்கை நேற்று புதன்கிழமை மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவினால் வெளியிட்டு வைக்கப்பட்டது. இதன்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிவான பொருளாதார அடைவுகள் குறித்து தெளிவுபடுத்துகையில் நந்தலால் வீரசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாடு கடந்த காலங்களில் முகம் கொடுத்த மிக தீவிர பொருளாதார நெருக்கடியிலிருந்து படிப்படியாக மீழ்ச்சியடைந்து வருகிறது. இதன்படி இறுக்கமான கொள்கைகள் மற்றும் கூட்டிணைந்த முயற்சி என்பனவற்றினூடாக நுண்பாக பொருளாதார ஸ்திரத்தன்மை மீளுறுதிப்படுத்தப்படுவதுடன் அதன் மூலம் வலுவான ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கான அடித்தளமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.